வர்த்தகங்களை இழந்து, தொழில் வாய்ப்பை இழந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடியவர்கள். அதே போன்று இன்னும் ஒரு சாரார் இருக்கிறார்கள். அவர்கள் வெள்ளத்தினால், சூறாவளியினால் அல்லது மண் சரிவினால் நேரடியாக அவர்கள் பாதிக்கப்படவில்லை. அவர்கள் எந்த வகையிலும் அரச கொடுப்பனவுகளுக்கு உள்வாங்கப்பட மாட்டார்கள். தொண்டு நிறுவனங்கள் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கென்று சேகரிக்கப்பட்டு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய உடைமைகள், பொருட்கள் அதில் அவர்கள் உள்வாங்கப்பட மாட்டார்கள். ஆனாலும் இன்டிரெக்டாக, எதிர்மறையாக இவர்கள் பாதிக்கப்பட்டவர்கள்தான். நாங்கள் களத்தில் போய் பார்த்தால் அவர்கள் 10 நாட்களாக தொழில் வாய்ப்பு ஏதும் இல்லை, அல்லது போக்குவரத்து வசதி இன்மையின் காரணமாக அவர்களுக்கு உரிய அவர்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துக்கு அவர்களுக்கு போய் சேர்ந்து கொள்ள முடியவில்லை, அல்லது அவர்கள் வேலை செய்யக்கூடிய தொழிற்சாலை அல்லது கடை அல்லது நிறுவனம் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டு அது மூடப்பட்டிருக்கிறது, அது இன்னும் திறக்கப்படவில்லை அல்லது அது திறக்கப்பட மாட்டாது. அப்படிப்பட்ட வைகளுக்கு மாட்டிக்கொண்டு அந்த அந்த பிரச்சனைகளுக்குள் முகம் கொடுத்து கொண்டு வாழக்கூடிய எம்மாத்திரமோ நண்பர்கள், சகோதரர்கள் இருக்கிறார்கள். ஒருவர் தெருவில் என்ன செய்கிறார் என்று சொன்னால், அவர் நாள் சம்பளத்துக்கு, அதாவது நாள் கூலிக்குத்தான் அந்த தெருவில் எடுத்து ஓடுகிறார். அந்த தெருவில் தாண்டு விட்டது. அந்த தெருவில் தாண்டதுக்கு அல்லது அழிந்ததற்கு அல்லது இல்லாமல் போனதற்குரிய கொடுப்பனவுகள் யார் யாரோ கொடுப்பாங்க. யாரோ கொடுப்பாங்க என்றால் சொந்தக்காராளுக்குத்தான் கொடுப்பார். அப்ப சொந்தக்காராளுக்கு அந்த தெருவில் கிடைத்து விடும். ஆனால் இந்த தெருவில் நம்பி வாழ்க்கை நடத்தின அந்த ஓட்டுநர், அவருடைய குடும்பம், இப்படியாக லிஸ்டுக்குள்ள வராத, அதாவது எங்களுடைய பார்வையில் படாத, எங்களுடைய கேமராக்களுக்கோ அல்லது எங்களுடைய தகவல்களுக்கு உள்வாங்கப்படாத பெரிய ஒரு சமூகம் இருக்கிறாங்க, இன்டிரெக்டாக பாதிக்கப்பட்டவர்கள். அவர்களை பற்றியும் நாங்கள் யோசிக்க வேண்டும். அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் ஏனென்றால் முதலாவதாக தொழில் வாய்ப்பை உருவாக்கி கொடுக்க வேண்டும். பேக் டு பிசினஸ், தொழிலின் பக்கமாக அவர்கள் திரும்பி வந்துவிட வேண்டும் என்பது ஒரு மிக முக்கியமான கன்சர்ன். இதை நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், சமூகம் என்ற அடிப்படையில் எங்களுடைய பார்வை அப்படித்தான் இருக்க வேண்டும். ஒரு மேல் பார்வை, ஒரு கழுகு பார்வை என்று சொல்லுவார்கள். பிரச்சனையை மட்டும் பார்க்காம இந்த பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டவர்கள், அவர்கள் பாதிக்கப்பட்டதினால் அவர்களுடைய பாதிப்பு, இது ஒரு கடல்ல வரக்கூடிய அலை மாதிரி.
கடல்ல ஒரு கல்லை தூக்கி போட்ட தண்ணியில அது அந்த இடத்துல மட்டுமல்ல பாதிப்பு, அது அப்படியே முழு தண்ணியும் ஆட்டம் காணுவது போலதான். ஒரு அனர்த்தம் ஏற்பட்டது, வெள்ளம் ஏற்பட்டது என்றால் அது அந்த பிரதேசத்தில் மட்டுமல்ல, அந்த பிரதேசத்தை நம்பி வாழக்கூடிய, சுபஹானல்லாஹ், ஒரு ரோட் உடைஞ்சிருக்குது என்று வச்சுக்கோங்களேன். ஒரு பெரிய ஒரு மக்கள் வாகனிக்கக்கூடிய ஒரு பாதை உடைந்து அந்த பாதை சீரமைக்கப்படவில்லை என்று வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த பாதையில் ஓடிக்கொண்டிருந்த பஸ் வண்டிகள், வாகனம், போக்குவரத்தை மையமாக வைத்து நம்பி வாழ்ந்தவர்களுடைய தொழில் கட்டமைப்புகள், சுபஹானல்லாஹ், இப்படியாக எங்களுக்கு தெரியும். நான் சொல்லக்குள்ள உங்களுக்கு புரியும். இது இவர்களையும் தொண்டு நிறுவனங்கள், அமைப்புகள் என்ன செய்ய வேண்டும்? அவர்களுடைய பட்டியலுக்குள்ளே அவர்களையும் கொண்டு வந்து விட வேண்டும். அவர்களுக்கு நாங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி நான் சென்ற வாரம் ஒரு பள்ளிவாசலுக்கு ஜும்மாவுக்கு போயிருந்தேன். அங்கே நல்ல ஒரு நிகழ்ச்சியை கண்டேன். உண்மையிலேயே சந்தோஷமாக இருந்தது. அந்த பள்ளிவாசலுடைய நிர்வாக சபை ஒரு முடிவு செய்திருந்தது, எங்களுடைய பள்ளி தான் ஒரு சென்டராக இருக்கிறது, மாஷா அல்லாஹ், எங்களுடைய பிரதேசத்தில் பாதிக்கப்பட்ட ஒரு கிட்டத்தட்ட 3000 ஃபேமிலி, 3000 குடும்பத்துக்கு தேவையான சகல ஏற்பாடுகளையும் அந்த பள்ளிவாசல் தூங்காமலேயே, அந்த பள்ளி தூங்கல்ல, 24 மணித்தியாலும் அந்த பள்ளி ஃபங்க்ஷன் அல்ஹம்துலில்லாஹ். அங்கிருந்த நிறுவனம், அங்கிருந்த ஜமியத்துலமா அது ஃபங்க்ஷன் ஆகிக் கொண்டே இருந்தது அல்ஹம்துலில்லாஹ். இரவு பகலாக அந்த மக்கள், அந்த ஊர் மக்களும் உழைத்தார்கள், ஒத்துழைப்பு வழங்கினார்கள். அப்ப அந்த பள்ளி நிர்வாகம் யோசிக்கிறது, உண்மையிலேயே வரக்கூடிய சாமான், வரக்கூடிய பொருட்கள், நிவாரண உதவிகள் எதுவுமே இங்க வேலை செய்யக்கூடியவர்களுக்கு பொருந்தாது என்பது அவர்களுடைய நிலைப்பாடு. அது மார்க்கம் ஷரியத்தில் என்ன இருக்கின்றது அது வேற விஷயம். ஆனால் அவர்களுடைய அந்த பேணுதலான ஒரு நிலைப்பாடு, ஒரு பேணுதலான ஒரு போக்கு, அவர்கள் சொல்லிவிட்டார்கள், இதில் எந்த ஒன்றும் ஒரு தண்ணி போத்தலாக இருந்தாலும் எங்களோட ஊரில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இது களப்படக்கூடாது. ஆனாலும் எங்களுடைய ஊரில் வாழக்கூடிய கிட்டத்தட்ட 250 குடும்பங்கள் அன்றாடம் தொழில் செய்து வாழக்கூடியவர்கள். எந்த சிட்டி, எந்த நகரம் அழிந்திருக்கிறதோ அந்த நகரத்தில் தான் அவருடைய திருவிழோற்றை ஸ்டாண்ட் இருக்குது. என்பது நகரமே இப்ப இல்லை. அப்படி இருக்கக்குள்ள இவர்களை எங்களால் மறந்துவிட முடியாது என்று சொல்லி அவர்களுக்கும் ஒரு மாதத்துக்கு தேவையான ஏற்பாடுகளை அந்த நிர்வாகம் ஊராக சேர்ந்து மக்களாக சேர்ந்து செய்து கொடுத்தார்கள். எனவே மிக அன்பாக சொல்லுகின்றேன், அமைப்புகளுக்கு, ஃபெடரேஷன்ஸ் அமைப்புகளுக்கெல்லாம் சொல்லக்கூடிய என்னுடைய தாழ்மையான கருத்து என்னவென்றால், அப்படிப்பட்டவர்களை நாங்கள் மறந்துவிடக்கூடாது.